Friends, welcome to my channel Kalakal collections. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கல்யாணி சில்க் சாரீ. கல்யாணி காட்டன் பார்த்துருக்கோம். பட் இந்த வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மலேசியா சில்க் லுக்கில் இருக்குது. ஆனால் இது கல்யாணி சில்க்குன்றாங்க. ஸோ வாங்க இந்த கல்யாணி சில்க் வெரைட்டி எப்படி இருக்குன்றதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா அந்த ஷைனிங்னஸ்லாம் பார்க்கும்போது துபாய் சில்க், மலேசியா சில்க்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, சிங்கப்பூர் சில்க்லாம் அந்த ஷைனிங்னஸ் இருக்குங்க. ஆனால் இது கல்யாணி சில்க் சாரீ. ஸோ வாங்க அந்த கலெக்ஷன் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஸோ இது வந்து முந்தான சாரி உள்ள ஃபுல்லாமே ஒரு தீம் ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி தீமட்டிக்காக ஒரு வியூ கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது முந்தான, இதில் வந்து யானையோட உருவம் வருது. சாரி உள்ள ஃபுல்லாமே மாடு, ஒரு கிராமத்தோட பிக்சரைசேஷன் கொடுத்துருக்காங்க. ஏன்னா குடிசை இருக்குது, மக்கள் நிற்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கிராமத்தோட ஒரு வியூ தர மாதிரியான ஒரு லுக்கு. இது வந்து ப்ளவுஸு. ஓகேக்கா. ஸோ இந்த மாதிரி தீம் ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸ் தான் நம்மளோட கல்யாணி சில்க் சாரீ. ஸோ வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். இதில் என்ன தீம் இருக்குன்றதை பார்ப்போம். இதில் சாரீ ஃபுல்லாமே தீம் வராமல் பார்டரில் மட்டும் தீம் இருக்குது பாருங்கள். இது வந்து முந்தான, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரண்மனையோட லுக் இருக்குது. இது ப்ளவுஸு. ஸோ பாதி தூரம் வந்து ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. பாதியில் வந்து உங்களுக்கு டபுள் சைடு பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா தீம் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த சாரீ இருக்குல்ல, சாரீ ஃபுல்லாமே தீம் வர மாதிரி அந்த மாதிரி நினைக்கிறேன். இல்லைங்க, இதுலேயும் சாரீ உள்ள டிசைன் வந்துடுது, ட்ரெண்டியான டிசைன் வந்துடுது. சாரீ வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எனக்கா
தாஜ்மஹாலா? தாஜ்மஹால் மாதிரி இருக்கு.
இல்லை ஒரு பாலைவனம் அந்த மாதிரியான ஒரு லுக்கில் இருக்குது.
தாஜ்மஹால் நானும் நீனுமே என்னமோ வித்தியாசமா சொன்னோம்.
இது வந்து ப்ளவுஸு. இந்த பாட்டில் வரும்ல, கார்த்திக் பாட்டில் வர மாதிரி ஒரு லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முந்தானை. இதில் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு உருவம் இல்லாமல் சும்மா உங்களுக்கு அந்த பிளான்ட்டோட டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸ். ஓகேக்கா. ஸோ டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக வந்து சாரீஸ் வேணுன்னா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கலாங்க. ஸோ அதில் இன்னொரு பீஸ், அதாவது வேறு கலர் இது பார்ப்போம். டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க அந்த கல்யாணி சில்கை பொறுத்த வரைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மயில் வருது, சக்கரம் வருது, வண்டி வருது. ஸோ இந்த மாதிரி கான்செப்ட் சாரீ தாங்க இது. ஒரு அம்மா வந்து பாப்பாவை தூக்குற மாதிரி, ஒரு அம்மா நடந்து வர மாதிரி. ஸோ என்னென்னலாம் தோணிருக்கோ எல்லாத்தையும் கிறுக்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் இந்த டிசைனாக. பாருங்க, தீமட்டிக் சாரீ தாங்க இது. தீம் ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி குடம் இருக்குது, மாட்டு வண்டி இருக்குது, ஒரு பையன் வந்து டயர் ஓட்டி விளையாடுறான். ஸோ அந்த மாதிரி ஒரு தீம் ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி சாரீ. ஓகேக்கா. ஸோ டிஃப்ரெண்ட்டான ஒரு கலெக்ஷனுங்க. எப்பயுமே பூ டிசைனு, ஜிக்ஸாக் டிசைன் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி தீம் ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரியான சாரீ தான் இந்த கல்யாணி சில்க் கலெக்ஷன்.
இது பார்த்தாச்சாக்கா? பார்க்கலையா? பார்த்ததெல்லாம் எடுத்துட்டீங்களா?
பார்த்தாச்சு. பார்த்தாச்சுக்கா. என்ன இதுதான் பார்க்கலாம்.
ஓகேக்கா. ஸோ அடுத்த சாரி க்ரீன் பார்த்தாச்சாக்கா? பார்க்கல. க்ரீன் கிரே தான் பார்த்தோம்.
சரி, கிரே மாதிரி தான் இது வரும்.
ஸோ இதுவும் கலர் மட்டும்தாங்க உங்களுக்கு வேற. கிரே பார்த்தோம் இல்லையா, அதிலே கலர் இது க்ரீனில் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் டிசைன் மாறுது பாருங்களேன். இது ஏதோ ஒரு உருவம் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த கெட்டில் கொடுத்துருக்காங்க. இது ஏதோ ஒரு உருவம் ப்ரே பண்ணுற மாதிரி இருக்கோ, தொழுகுறாங்கன்னு நினைக்கிறேன். தொழுகுறாங்களா இல்லை இது ஒட்டகமா, ஐ மீன் குனிஞ்சிருக்காங்களோ?
ஆமா, நான் அங்க பார்த்து சொல்றேன்.
ஸோ இது வந்து ஒரு pot design, floral design,
Avatar design.
so different different டிசைனாக கொடுத்துருக்காங்க.
அவதாரு பறப்பாங்கல்ல.
ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அது நம்ம பார்க்குற மாதிரி தாங்க. ஒரு ஒட்டகம்னா ஒட்டகம் மாதிரி, இல்லை நந்தினா நந்தி மாதிரி, நம்ம பார்க்குற வியூவில் இருக்கிற மாதிரியான ஒரு பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் நினைக்கிறேன். ஸோ அடுத்த சாரீ மயில். இது பாருங்க, கலர்ஃபுல்லான மயில் டிசைன் கொடுத்துருக்காங்க. தென்னை மரம் இருக்குது. ஓகேக்கா, தென்னை மரத்துக்கு மேலெல்லாம் மயில் உட்காந்துருக்கு. இது வந்து பிளவுஸ். ஓகேக்கா. ஸோ டிஃப்ரெண்ட்டான சாரீ இன்னைக்கு நம்ம பார்த்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு இதை வாங்குறோமோ இல்லையோங்க, பார்க்க ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ஸோ உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, யூனிக்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேங்க. அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.